குற்றம் நடந்தது என்ன? மிதிகமவில் துப்பாக்கிச் சூடு நடத்தி ஒருவரை கொலை செய்ததுடன் மேலும் இருவரை படுகாயமடைய செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய 8 சந்தேக நபர்களை மாத்தறை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். கடந்த செப்டம்பர் மாதம் 19ஆம் திகதி மிதிகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கோவியாப்பான பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்து இந்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டை நடத்திய சந்தேக நபர் குற்றத்தின் பின்னர் துப்பாக்கி மற்றும் 5 தோட்டாக்களை வைத்திருந்த சந்தேக நபர் மற்றும் குற்றத்திற்கு உதவிய மேலும் 5 சந்தேக நபர்களுடன் பெண் சந்தேக நபர் ஒருவரும் மாத்தறை குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் நேற்று வெள்ளவாய, அகங்கம மற்றும் மிதிகம பிரதேசங்களில் கைது செய்யப்பட்டுள்ளனர். பின்னர் அவர்கள் மாத்தறை போலீஸ் நிலையத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதுடன் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னர் துப்பாக்கியை கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்ட முச்சக்கர வண்டியும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் அகங்கம, வெலிகம மற்றும் வெள்ளவாய பிரதேசங்களை சேர்ந்த 20 முதல் 42 வயதுக்குட்பட்டவர்கள் எனவும் பெண் சந்தேக நபர் அகங்கம பகுதியைச் சேர்ந்த 41 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கைத்துப்பாக்கி வைத்திருந்த சந்தேக நபரிடமிருந்து ஹெரோயின் கடத்தல் மூலமாக ஈட்டப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 15,42,000 ரூபாய் பணமும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் இருவர் வெளிநாட்டிலிருந்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற மற்றும் போதைப்பொருள் கடத்தலை மேற்கொள்ளும் ஒருவருடன் நெருங்கிய தொடர்பை பேணி வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் மாத்தறை குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி பூநகரி போலீஸ் பிரிவில் 80 கிலோ கேரள கஞ்சா இன்று அதிகாலை மீட்கப்பட்டுள்ளது. கஞ்சா கடத்தல் தொடர்பில் இராணுவ புலனாய்வு பிரிவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சிறப்பு அதிரடி படையினருடன் இணைந்து சுற்றி வளைக்கப்பட்ட போது 80 கிலோ கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட கஞ்சா பூநகரி போலீசார் ஊடாக நீதிமன்றில் ஒப்படைக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.